வணக்கம் நண்பர்களே.
Welcome, welcome, welcome.
நம்ம சூர்யா அவர்களுக்கு வந்து இப்போ நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவரோட ரெட்ரோ படத்தோட ஆடியோ லான்ச் நடந்துச்சு. அதுல அவங்க அப்பா சிவகுமார் வந்து சொற்பொழிவு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி கடைசியா இப்ப வந்து எல்லாரோட கோபத்தையும் வந்து சூர்யா பக்கம் திரும்பி இருக்கு. ஏன் அப்படின்னா சூர்யா அவர்களுக்கு வந்து இது தனிப்பட்ட ரசிகர்கள் இருந்தாலும் ரொம்ப குறைவாகவே தான் இருக்காங்க. ஸோ சூர்யா அவர்களோட படத்தை மொத்த ஆடியன்ஸும் எல்லாரோட அஜித் ரசிகரும் சூர்யா அவர்களோட படத்தை பார்ப்பாங்க, விஜய் ரசிகர்களும் சூர்யா அவர்களோட படத்தை வந்து பார்ப்பாங்க. ஸோ இப்படி எல்லாரோட ரசிகர்களும் வந்து கலந்து பார்க்கக்கூடியதான் சூர்யா படம். அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு கேள்வியில சோழியை முடிச்சு விட்டாரு. என்ன மொத்த ஸ்டார்ஸோட ரசிகர்களையும் வந்து கோபமடைய செய்யற மாதிரி அது அப்படி ஒரு கேள்வி இது. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த கங்குவா படம் ரிலீஸ் அப்ப இப்படிதான் ஓவரா பேசு பேசு பேசுன்னு பேசி கடைசியா அந்த படம் குப்பைக்கு போற மாதிரி போச்சு. சரின்னு அந்த ஆதங்கத்தை அவங்க வெளியே காட்டலாம்னு அதுக்கு ஒரு பதிவு போட்டாங்க. அந்த பதிவையும் இன்னும் வச்சு செஞ்சாங்க எல்லாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ வந்து ரெட்ரோ வந்து ஒரு மிக முக்கியமான படம் சூர்யா அவர்களுக்கு. ஏன்னா கண்டிப்பா அவர் ஹிட்டு கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சிவகுமார் இப்படி பேசுனது நிறைய இன்னைக்கு நெட்டிசன்கள் வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பேசினாரு, அவர் பேசுனதெல்லாம் உண்மையா இல்லையா, என்ன நடந்துச்சு, ஜோதிகா அவர்கள் இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, எப்படியெல்லாம் இப்ப இந்த ரெட்ரோ படத்துக்கு வந்து முட்டுக்கட்டை இருக்கு, இந்த படம் ரிலீஸ் ஆகி தேட்டர்ல ஓடுமா ஓடாதா, இல்ல இதுவும் பல்புமா வாங்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லா அப்பாக்களுமே அவங்களோட பையன் வந்து ஸ்பெஷல்னா அதே மாதிரி சிவகுமார் அவர்களுக்கும் சூர்யா அவர்கள் ஸ்பெஷலா இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தவறே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அவர் ஒரு மிகப்பெரிய நடிகராக வளர்ந்துருக்காரு, ரொம்ப சந்தோஷம். அப்படிங்கும்போது அவருக்காக அவர் ஸ்டேஜில் ஏறி பேசுறாரு, அவரை பெத்ததுல பெருமைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. அது நல்ல விஷயம்தான், சந்தோஷமான விஷயம்தான், ஏற்றுக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா தன்னோட மகனை உயர்த்தி சொல்லணுங்கிறதுக்காக மற்ற எல்லாத்தையும் தாழ்த்தி சொல்றது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு செயல். அதுல பேசும்போது அவர் வந்து சொல்லியிருந்தாரு, 30 வருஷமா வந்து சிவகுமார் அவர்கள் நடிச்ச எந்த படத்தையுமே வந்து சூர்யா பார்த்ததே கிடையாதான். சூர்யா எப்படி நடிக்க வந்தாருன்னு ஒரு கதை சொன்னார். அந்த கதையில 30 வருஷமா அவன் என் படத்தை பார்த்ததே இல்லை, ஷூட்டிங்லாம் பார்த்ததில்லை, அதனால அவனுக்கு சினிமாவை பத்தி எதுவுமே தெரியாது அப்படின்னாரு. அதாவது முதல் 30 வருஷம் சூர்யா எப்படி அவரோட படத்தை அவங்க அப்பாவோட பட ஷூட்டிங் போகாம படங்கள் பார்க்காம இருந்தாரோ, அது மாதிரி அடுத்த 30 வருஷம் சிவகுமார் அவர்கள் வந்து எந்த படமே பார்க்கல, சினிமா உலகம்னு என்னன்னே தெரியல போல. அவர் 30 வருஷமா கோமால இருந்திருப்பார் போல இருக்கு. அவர் ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வியே வந்து ஒரு மிக தவறான ஒரு கேள்வி. அது என்னன்னா, சூர்யா வந்து தன்னோட உடலை வருத்தி அப்படி இது பண்ணி சிக்ஸ் பேக்லாம் வச்சான் அப்படின்னு வந்து சொன்னாரு. அது உண்மையான விஷயம் தான், ஏத்துக்க வேண்டிய விஷயம் தான், அது நல்ல விஷயம்தான். என் பையன் வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நீ முன்னுக்கு வந்திருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்றது ஒரு நல்ல விஷயம். ஆனா சூர்யாவுக்கு முன்னாடி இது மாதிரி எவன் சிக்ஸ் பேக் வச்சவன் எவனாச்சும் இருக்கானா அப்படின்னு ஒருமையில பேசினாரு. இல்ல அதுக்கப்புறம் தான் எவனாச்சும் வச்சானா அப்படின்னு வந்து கேட்டாரு. இத என்னன்னு நம்ம சொல்றதுன்னே நமக்கு தெரியல. நமக்கு சிவகுமாரை பத்தி தெரியும் ஏற்கனவே. இந்த போனை பிடிங்கி உடைச்சதுன்னா அவருக்கு வந்து மண்டையில ரெண்டு கொம்பு முளைச்சிருச்சு போல. ஏன்னா இவர் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகரா ஒரு காலத்துல நடிச்சுட்டு இருந்தாரு. இப்ப வந்து ரெண்டு பையனுமே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் மருமக நடிகர். ஸோ மொத்த ஃபேமிலி நடிக்கிறதுனால கொஞ்சம் ஓவரா மண்டையில கொம்பு முளைச்சிருச்சு போல. அதனால அவர் செய்யற செயல்கள்லாம் அப்படியே தான் இருக்கும். அதே மாதிரி இப்ப அதை அந்த மாதிரி ஒரு தோணில தான் வந்து இப்ப இந்த கேள்வி, அதாவது எவனாச்சும் இருக்கானா அப்படின்னா என்ன கேள்வி? என்ன சிவகுமார் அவர்களுக்கு வந்து 200 வயசு ஆயிடுச்சா? அவரை விட வயசு கூட இருக்காளுங்களோ ஈக்குவலானவங்களோ யாருமே இல்லையா? அது என்ன எவனாச்சும் அப்படின்னு வந்து கேட்கறது இருக்காங்க. அப்ப சொல்லணும் அப்படின்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன், அதுக்கப்புறம் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார். சரத்குமார் அவர்கள் பாடி பில்டிங் பண்ணி அந்த அளவுக்கு உடல் வச்சிருந்தவர். அவர் அதுக்கப்புறம் தான் சினிமாக்கே வந்தாரு. அந்த அளவுக்கு பாடி பில்டிங்கே பண்ணவர் அவரு. சும்மா படத்துக்காக சிக்ஸ் பேக் வச்சவர் இல்ல சரத்குமார். அப்படி ஒரு லிஜெண்ட் ஆக்டர் இருக்காரு. அடுத்து ஆக்ஷன் கிங் அர்ஜுன், அவர் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாடியை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படி ரெண்டு பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர் வந்து சொன்னது சூர்யா அவர்கள் சிக்ஸ் பேக் வச்சதா சொன்ன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா 2008 வாரணம் ஆயிரம். அப்பதான் வந்து முத முத சூர்யா வந்து சிக்ஸ் பேக் வச்சாரு. ஏன்னா ஆனா அதுக்கு முன்னாடியே 2007 வெளியான பொல்லாதவன் படத்துல அப்பயே வந்து தனுஷ் வந்து சிக்ஸ் பேக் வச்சிருந்தாரு. என்ன சொல்லணும்னா சூர்யாவை விட சின்ன பையன் தனுஷ், அவரே வந்து அப்போ வந்து சிக்ஸ் பேக் வச்சிருந்தாரு. தொடர்ந்து அடுத்து சத்தியம் படத்துல விஷால் அவர்கள் சிக்ஸ் பேக் வச்சிருந்தாரு. இவங்கெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட இந்த 4 நடிகரை தாண்டி தான் வந்து அதுக்கப்புறம் தான் சூர்யா சிக்ஸ் பேக் வச்சாரு. ஸோ முன்னாடியே இத்தனை பேர் வச்சிருந்ததே தெரியல. அடுத்தது அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இல்ல இப்ப யாராச்சும் வச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டாரு. எனக்கு இந்த கேள்விக்கு தாங்க பதிலே தெரியல. இன்னைக்கு இருக்க நடிகர்கள்ல விஜய் சேதுபதியை தவிர ஃபிட்டா இல்லாத நடிகர்னு யார் இருக்கா? ஆர்யா, அதர்வா, சிம்பு, இவ்வளவு அஜித் அவர்கள் கூட சிக்ஸ் பேக் வச்சாங்க விவேகத்துல. இப்போ வந்து இன்னைக்கு அதாவது தமிழ் சினிமால இன்னைக்கு வந்து சிக்ஸ் பேக் வைக்காத நடிகர்களே ஹீரோக்களே இல்லைன்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு மெயினா இருக்கக்கூடிய எல்லா ஹீரோக்களுமே வந்து சிக்ஸ் பேக் வச்சுட்டாங்க.
இதுல இவர் எந்த ஒரு இவர் 30 வருஷம் கோமால இருந்ததா தான் நமக்கு தோணுது. ஏன்னா இருந்திருந்தா இந்த மாதிரி எல்லாம் அவர் வந்து கேட்பாரா? அதுவும் வந்து ஒரு மேடையில இல்ல அவருக்கு என்ன எதிர்த்தாப்புல அந்த ஸ்டேஜ்ல உட்கார்ந்துருந்த ஒரு 400 500 பேரை பார்த்தா முட்டாள தெரியுதா? இல்ல இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க சூர்யாவை வாழ வச்சுக்கிட்டு இருக்க கூட உலகம் பூரா இருக்கக்கூடிய ரசிகர்களை பார்த்தா முட்டாள்களா தெரியுறாங்களா அப்படின்னு வந்து தெரியல. ஸோ இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். இப்ப இது என்ன ஆயிடுச்சு, இப்ப பொதுவா நான் வந்து பாத்தீங்கன்னா விஜய் ரசிகர், இப்ப இதே மாதிரி அஜித் ரசிகர்கள் எல்லாருமே இருப்பாங்க. six pack வச்சவன் எவனாச்சும் இருக்கானான்னு கேட்டா அப்ப அந்தந்த என்ன சொல்ற அந்தந்த ஸ்டார்ஸோட ரசிகர்களுக்கு கோபம் வருமா வராதா? இப்ப எப்படி இவங்க வந்து ரெட்ரோ படத்தை கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே வந்து சிங்கம் 2க்கு அப்புறம் இவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு எதுவுமே கிடையாது. சூரரை போற்றும் ஜெய்பீமும் தான் வந்து ஒரு வெற்றி படமா அமைஞ்சது. அதுவும் வந்து தியேட்டர்ல இல்லை, ஓடிடில தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது சூர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தேவைப்படுது, மக்களோட சப்போர்ட் தேவைப்படுது, குறிப்பா இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களோட சப்போர்ட்டும் தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது தாமகனை மட்டும் தூக்கி வச்சு அதுக்காக மற்ற எல்லாத்தையுமே இப்படி அசிங்கப்படுத்தினா எப்படி அவருக்கு அந்த சப்போர்ட் கிடைக்கும்? இப்போ வந்து பாத்தீங்கன்னா விஜய் படத்துக்கு அஜித் ரசிகர்கள் போய் சப்போர்ட் பண்றாங்க, அஜித் படத்துக்கு விஜய் ரசிகர்கள் போய் சப்போர்ட் பண்றாங்க. இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க. புதுசா வரக்கூடிய ஹீரோக்களுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க. கதைன்னு ஒண்ணு நல்லா இருந்தா கண்டிப்பா தமிழக மக்கள் வந்து ரசிக்க தவற மாட்டாங்க, கண்டிப்பா கை கொடுப்பாங்க. இந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி கொம்பு முளைச்ச பேச்செல்லாம் தேவையா? அதை விட அடுத்து இன்னொன்னு வந்து சொன்னாரு, என் மகன் வந்து மிகப்பெரிய நடிகன் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லி என்ன பல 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 லட்சம் பல லட்சக்கணக்கான பெண்களோட தூக்கத்தை தொலைக்க போற கண்கள் இது அப்படின்னு வந்து சொன்னாங்க அப்படின்னு சொன்னார். இல்லை என்ன பெண்கள் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன அவ்வளோ ஒரு இதா தெரியுதா? பெண்கள் எல்லாம் பார்த்தா அவ்வளோ இழிவா தெரியுதான்னு கேட்கிறேன். தூக்கத்தை தொலைச்சிருவாங்க அப்படின்னா என்ன, எல்லாருமே நாக்க தொங்க போட்டு பின்னாடி தெரிஞ்சிருப்பாங்களா? இதெல்லாம் ஒரு தவறான ஒரு விஷயம் இல்லையா? பல பெண்கள், ஏன் அப்ப ஆண்கள்லாம் என்ன தேவை இல்லையா? ஆண்களோட சப்போர்ட் சூர்யா அவர்களுக்கு தேவையே இல்லையா? பெண்கள் மட்டும் பின்னாடி சுத்தினா போதுமா? அதுவும் இல்லாம அப்படியே சொல்லணும் அப்படின்னாலும் அது வந்து ஒரு 20% வேணா சூர்யா அவர்களே சொல்லலாம். ஏன்னா பெண்கள் பின்னாடி சுற்றக்கூடிய ஆட்கள் ஏற்கனவே இருக்காங்க சூர்யா அவர்களுக்கு முன்னாடியே. அன்னைக்கு
கன்னி பெண்கள் நெஞ்சுக்குள்.
இன்னைக்கு இப்படி ஆட்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதாவது சூர்யா அவர்கள் உண்மையாலுமே திறமையான ஒரு நடிகர்.
நல்லா வந்து அவர் ஒரு கதைக்காக தன்னை எவ்வளவு வருத்த முடியுமோ வருத்தி நல்லபடியா வந்து நடிக்கிறார். அதெல்லாம் தவறே கிடையாது. அவரும் ஒரு நல்ல நடிகர் தான். ஆனா அதற்காக மற்றவங்க எல்லாத்தையும் வந்து ரொம்ப கேவலமா பேசுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறான ஒரு செயல். ஏன்னா இப்ப 6 மெழுகுபத்திகள் அந்த படத்துக்காக வந்து ஷியாம் அவர்கள் பார்த்தீங்கன்னா கண்ணையே வீங்க வச்சிருந்தாரு, பல நாட்கள் தூங்காம இருந்து. நம்ம சியான் விக்ரம் அவர்களை பத்தி நம்ம சொல்லவே வேணாம். ஒரு படமா ரெண்டு படமா எத்தனையோ படத்துக்கு அவர் உடம்பை ஏத்தி இறக்கி எவ்வளவோ பண்ணியிருக்காரு. கமல் அவர்கள் எவ்வளவோ பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த மாதிரி சினிமாக்காக உழைக்கக்கூடிய ஹீரோக்கள் நிறைய பேர் இருக்காங்க. சூர்யா அவர்கள்லாம் ஒரு மிடில்ல தான் இருக்காரு. என்ன அவர் அதை தாண்டவே இல்லை. நீ இப்படியே தெரு தெருவா மேடை போட்டு பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவர் அந்த இடத்துல என்னைக்குமே தாண்ட மாட்டார். அவர் அந்த இடத்துலயே தான் இருப்பார். ஸோ இதை மனசுல வச்சுக்கிட்டு சிவகுமார் அவர்கள் வந்து பேசுறத யோசிச்சு பேசுனா ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரிதான் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல, அவரோட மனைவி ஜோதிகா அவர்களும் அதே மாதிரிதான். ஏன்னா இவ்வளோ நாளா அவங்க வந்து தமிழ் சினிமாவில தான் இருந்தாங்க. இப்போ வந்து ஹிந்தி சினிமாவுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து அதுவும் வெப்சீரிஸ் நடிச்சு முடிச்சோன்னு வந்து தமிழ்நாட்டில் வந்து மேல் டாமினேட் தான் அதிகமாக இருக்கு படத்துல அப்படின்னு வந்து சொல்றாங்க. அன்னைக்கு நடிச்ச என்ன காற்றின் மொழி படத்துல இருந்து, லிட்டில் ஜான் படத்துல இருந்து, த்ரீ ரோசஸ் படத்துல இருந்து, இவ்வளவு குஷி, விஜய் கூட நடிச்ச அந்த குஷி படம், அப்புறம் இன்னொரு படம் கூட ஏதோ ஒன்று நடிச்சிருக்காங்க, திருமலை, இந்த மாதிரி அவங்க நடிச்ச எல்லாமே வந்து ஹீரோயினுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ரோல் இருக்கிற படம் தான். இதுல குறிப்பா லிட்டில் ஜான், காற்றின் மொழியில ஹீரோயின் பேஸ்டு மூவி தான் அது எல்லாமே. அதே மாதிரி இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாச்சியார், ராட்சசி, இந்த மாதிரி எவ்வளவோ படங்களை வந்து தமிழ்ல இவங்க லீட் ரோல எல்லாம் பண்ணிட்டு இப்ப வந்து அங்க போனதுக்கு அப்புறம் இதை வந்து குறை சொல்றது, அதாவது அந்த மேல் டாமினேஷன் இருக்கக்கூடிய அதே ஒரு இண்டஸ்ட்ரியில தான் உங்க கணவரும் இருக்காரு. உங்க கணவரை வேணா அவரை வந்து அப்படியே டம்மி பண்ணிக்கிட்டு ஹீரோயினை வசதி வச்சு ஒரு படம் எடுக்க சொல்லுங்க, பார்ப்போம் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு. இது என்ன சொல்றதுன்னு தெரியல. இதனால நம்ம சொல்ல வர விஷயம் என்னன்னா மக்களே, எல்லாருக்குமே வந்து உழைப்பு எல்லாமே இருக்கு. சூர்யாவும் ஒரு நல்ல நடிகர் தான், எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். ஆனா எங்க பேசுறோம், யார்கிட்ட பேசுறோம், எப்படி பேசுறோன்றது ஒண்ணு இருக்கு. என்னைக்கும் மக்களை முட்டாள்களா நினைச்சு இல்ல நமக்கு தான் பெரிய ஆளுன்னு தலையில கொம்பு வச்சுட்டு பேசின பல நடிகர்களை நீ மண்ணை கவ்வியிருக்காங்க. ஏன்னா அது அஜித் படமா இருக்கட்டும், விஜய் படமா இருக்கட்டும், ரஜினி படமா இருக்கட்டும், எல்லார் படங்களுமே மண்ணை கவ்வி இருக்கு. ஸோ மக்களுக்கு வந்து ஒரு திறமையான விஷயம் தான் இங்க தேவைப்படுது. அன்னைக்கு இருந்த ரசிகர்கள் வேற. ஏன்னா என்னடா இங்க இருந்து ஒளி வருது, ஏதோ படம் ஓடிக்கிட்டு இருக்க, ஏய் பாரு எப்படி படம் வருது, சினிமாவை அதிசயமா பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்க ஆடியன்ஸ் அப்படி கிடையாது.
அதுல கதை என்ன இருக்கு, லாஜிக் என்ன இருக்கு, இப்படி பல விஷயங்களை பார்க்குறாங்க. இன்னைக்கு இருக்க ஆடியன்ஸை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்றதுன்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஸோ அடுத்து ரெட்ரோ நல்லபடியா வந்து நல்லபடியா ஓடணும் அப்படின்னா சிவகுமார் அவர்களும் சரி அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களும் வாயை வந்து மூடி இருந்தா ஓரளவுக்கு ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம் ரெட்ரோ படம் எந்த அளவுக்கு வருது அப்படின்னு. சூர்யாவுக்கு இது ஒரு வெற்றி படமா அமையணும்னு நாமளும் வந்து வாழ்த்துறோம். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.